Hello friends, welcome back Speed News channel. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக எச்சரிக்கையான ஒரு ஜோதிட வாக்கை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். அதாவது வரக்கூடிய ஏப்ரல் மாதம் எட்டாம் தேதி மிக மிக முக்கியமான ஒரு நாளுங்க. அன்றைய நாள் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சோபகிருத ஆண்டு பனிரெண்டாவது மாதமான பங்குனி மாதத்துடைய இருபத்தி ஆறாம் நாள். அதே போல் அன்று கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், திங்கக்கிழமை. ஸோ இந்த ஆண்டு வரக்கூடிய திங்கக்கிழமையெல்லாம் கிரகணம் வருதுங்க. அந்த வகையில் இந்த ஆண்டுடைய ரெண்டாவது கிரகணம் முதலாவது சூரிய கிரகணமானது ஏப்ரல் எட்டாம் தேதி அன்னைக்கு திங்கக்கிழமை நிகழப்போகுது. இந்த ஆண்டுடைய முதல் சந்திர கிரகணம் கரெக்டாக மார்ச் இருபத்தி ஐந்தாம் தேதி திங்கக்கிழமை நடந்தது. அதுக்கப்புறம் அடுத்ததாக ஏப்ரல் எட்டாம் தேதி அடுத்த கிரகணமான சூரிய கிரகணமானது நடக்க போகுது. இந்த கிரகணம் நடக்கிறது பயங்கரமான ஆபத்தானது ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் ஏற்படும். அட் the same time ஒரு சில ராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்டமும் ஏற்படும். அந்த வகையில் ஐம்பத்தி நாலு ஆண்டுகளுக்கு பின்னாடி முழு சூரிய கிரகணம் இந்த நாளில் நடைபெறதுனால பணமழையில் நனையக்கூடிய ராசிக்காரங்களை பற்றி ஜோதிடர்கள் சில தாள்களை குறிப்பிட்டிருக்கிறாங்க. ராஜ வாழ்க்கை பெறக்கூடிய ராசிக்காரங்க யார், உங்கள் ராசி அதில் இருந்ததுன்னா என்ன மாதிரியான ராஜ வாழ்க்கை கிடைக்கும் அப்படிங்கிறத இப்போ இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்கு ராஜ வாழ்க்கை இருக்கா இல்லையா என்பதை தெரிஞ்சுக்குங்க. வாங்க, சூரிய கிரகணத்தினால நடக்கக்கூடிய விபரீத பலனை வந்து ஜோதிடர்கள் கணிச்சதை இப்போ பார்க்கலாம். ஒரு ஆண்டிற்கு நான்கு கிரகணங்கள் ஏற்படும். இரண்டு சூரிய கிரகணம், இரண்டு சந்திர கிரகணம், மொத்தம் நான்கு கிரகணங்கள் என ஆண்டுக்கு வந்து ஏற்படும். இந்த கிரகங்கள் அனைத்துமே ராசிகளுக்கு தாக்கத்தை ஏற்படுத்தும். இது ஜோதிட சாஸ்திரத்திலே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கூறப்பட்டிருக்கக்கூடிய உண்மை. இந்த ஆண்டிற்கான சந்திர கிரகணமானது கடந்த மார்ச் இருபத்தி ஐந்தாம் தேதி அன்று நடந்து முடிந்து விட்டது. திங்கட்கிழமையே நடந்தது. அதனை தொடர்ந்து இந்த ஆண்டிற்கான முதல் சூரிய கிரகணம் வரக்கூடிய ஏப்ரல் எட்டாம் தேதி அன்னைக்கு திங்கட்கிழமையே நிகழ்கிறது. இந்த சூரிய கிரகணம் முழு கிரகணம் இருக்கும் என்பது முக்கியமான ஒன்றாக குறிப்பிடப்படுது. அதை விட ஐம்பத்தி நாலு ஆண்டுகளுக்கு பிறகு முழு சூரிய கிரகணம் இந்த ஆண்டு நடைபெற இருக்கு. இது கட்டாயம் அனைத்து ராசிகளுக்கும் தாக்கத்தை வந்து ஏற்படுத்தும். ஐம்பத்தி நாலு ஆண்டுகளுக்கு பிறகு நிகழ இருக்கக்கூடிய இந்த முழு சூரிய கிரகணம் அனைத்து ராசிகளுக்கும் தாக்கத்தை ஏற்படுத்தினாலும் குறிப்பிட்ட சில ராசிக்காரங்களுக்கு நல்ல அதிர்ஷ்டத்தை கொடுக்க போகிறது. குறிப்பாக பண நிலையில் நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும் என ஜோதிட சாஸ்திரத்தில் கூறப்பட்டிருக்கு. அந்த வகையில் சூரிய கிரகணத்தினால் அதிர்ஷ்டத்தை அனுபவிக்க போகக்கூடிய ராசிக்காரங்க யார் யார் என்பதெல்லாம் தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ இனிதான் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்க்கணும், ஏன்னா உங்கள் ராசிக்குன்னா என்னங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஸோ வாங்க இப்போ பார்க்கலாம். ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் என்னங்கிறத நான் ஒரு பத்து செகண்ட் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அந்த பத்து செகண்ட் என்னங்கிறத தெரிஞ்சுக்குங்க. தெரிஞ்சு அதற்கேற்ப இனி வரக்கூடிய நாட்கள் நடந்துக்குங்க. ஸோ ரொம்பவே முக்கியமான வீடியோ பாருங்கள். ஃபஸ்ட்டு எந்த ராசிக்காரங்களுக்கு இந்த கிரகணத்தினால அதிர்ஷ்டம் உருவாயிருக்குன்னா மேஷமில் பிறந்த மேஷ ராசிக்காரங்களுக்கு உருவாயிருக்குங்க. மேஷ ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இந்த சூரிய கிரகணமானது உங்களுடைய ஆசைகளை எல்லாத்தையுமே நிறைவேற்றுங்க. குறிப்பாக நிதியில தான் நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு நல்ல முன்னேற்றங்கள் கிடைக்க செய்யும். அது மட்டும் இல்லாமல் உங்களில் பலருக்கும் புதிய வேலை வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். தேடி வரக்கூடிய எந்த வேலை வாய்ப்பையும் மிஸ் பண்ணிடாதீங்க. எல்லா வேலை வாய்ப்பையும் பயன்படுத்தி கொள்ளுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு வேலை வாய்ப்பு நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் நல்ல பலன்கள் உங்களுக்கு நிறைய கிடைக்குங்க. அதை விட நீங்கள் செய்யக்கூடிய புதிய முயற்சிகள் அனைத்தும் வெற்றி அடையும். இது குறிப்பாக தொழிலில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு இதாக இருக்கும், அதாவது முன்னேற்றமாக இருக்கும். தொழிலில் நீங்கள் கண்டிப்பாக வந்து நல்ல வெற்றியை அடைவீங்க. பணம் சம்பாதிப்பதற்காக வாய்ப்புகள் நிறைய உங்களுக்கு உண்டாகும். அந்த உண்டாகக்கூடிய வாய்ப்புகளுக்கேற்ப செயல்படுங்க. அது மட்டும் இல்லாமல் குடும்ப உறுப்பினர்களோட ஆதரவு உங்களுக்கு உண்டாகும். அதனால் நீங்கள் நல்ல உயரத்துக்கு இன்னும் போக முடியும். மனிதத்தின் நல்ல முன்னேற்றம் உங்களுக்கு இருக்கும். இனிதான் உங்களுக்கு முன்னேற்றமே வரப்போகுது. நிதி நிலைமையில் ஏற்பட்டு வந்த சிக்கல்கள் குறையும். புதிய ஒப்பந்தங்கள் உங்களுக்கு சாதகமாக முடிவடையும். எல்லாமே உங்களுக்கு சாதகமான பலனாக இருக்கும். மொத்தத்தில் மேச ராசிக்காரங்களுக்கு இந்த கிரகணமானது உச்சக்கட்ட முன்னேற்றத்தை கொடுக்க போகுது. இதுவரைக்கும் நீங்கள் சந்தித்த எல்லா பிரச்சனைகளுக்கும் இனி விடிவு காலம் பிறக்குது. ஸோ இனி நீங்கள் நிம்மதியாக வந்து செயல்படலாம். உத்தியோகத்தில் கூட உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நல்ல வாய்ப்புகள் எதையும் மிஸ் பண்ணாமல் பயன்படுத்திக்கிட்டிங்கன்னா அந்த வாய்ப்புகள் மூலிமா உங்களுடைய உத்தியோகத்தில் நீங்கள் எதிர்பார்த்தா அந்த பதவி உயர்வு, சம்பள உயர்வெல்லாம் கிடைக்கும். தொழிலில் கூட நீங்கள் பண்ணக்கூடிய முயற்சிகள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக அமையும். இந்த கிரகணமானது முன்னேற்ற கிரகணமாக உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அடுத்ததாக ரெண்டாவதாக எந்த ராசிக்காரங்களுக்கு மாற்றம் அதிர்ஷ்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரிஷபம்ல பிறந்த ரிஷப ராசிக்காரங்களுக்கு சொல்லப்பட்டிருக்குங்க. ரிஷப ராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரியாக சொல்லப்பட்டிருக்கோ அதை இப்போ இந்த வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். ரிஷப ராசிக்காரங்க உங்களுக்கான அதிர்ஷ்டம் என்னங்கிறத இப்போ தெரிஞ்சுக்குங்க. ரிஷப ராசிக்காரங்களுக்கு இந்த சூரிய கிரகணமானது மிகவும் சாதகமாக அமைந்திருக்குங்க. உங்களுக்கு எதில் சாதகமாக அமைஞ்சிருக்குன்னா வேலையில் தாங்க சாதகமாக அமைஞ்சிருக்கு. ஏன்னா வேலை இல்லாமல் கஷ்டப்படக்கூடிய உங்கள் ராசினருக்கு இந்த கிரகண டைமில் நல்ல வேலை கிடைக்கிறதுக்கு அதிக சான்ஸ் இருக்குது. ஒரு வேலையிலேருந்து இன்னொரு வேலைக்கு மாறணும்னு நீங்கள் முயற்சி பண்ணாலும் நடக்கும். அட் the same time நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி உங்களுக்கு பிடிச்ச மாதிரி வேலையும் அமையும். வேலை இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். ஸோ இனிதான் வேலையை வந்து ரொம்ப மும்பரமாக தேடணும். அது மட்டும் இல்லாமல் வேலை செய்யக்கூடிய இடத்துல கூட உங்களுக்கு கிடைக்க வேண்டிய பதவி உயர்வு, சம்பள உயர்வு கிடைக்கும். அதுக்கெல்லாம் நீங்கள் இனி வெயிட் பண்ணுங்கிறது அவசியமே இல்லை. கிடைக்க வேண்டிய எல்லா உயர்வும் உங்களுக்கு கிடைக்கும். அதிக பணம் சம்பாதிப்பதற்கான வாய்ப்பு உண்டாகும். அதனால் இந்த வாய்ப்பு உண்டாகும் போது அந்த வாய்ப்பை பயன்படுத்தி முன்னேறுவதற்கு பாருங்கள். நிறைய சேமிப்பு வந்து உங்களுக்கு அதிகரிக்கும். ஸோ சேமிப்பு அதிகரிக்கிறது ஃப்யூச்சருக்கு நல்லதாக தான் இருக்கும். அட் the same time மாணவர்கள் கூட கல்வியில் நீங்கள் சிறந்து விளங்குவீங்க. கல்வியில் உங்களுக்கு இருந்த மந்தத்தன்மை குறையும். நீங்கள் படிக்கக்கூடியது நிறைய உங்கள் ஞாபகத்துக்கு இருக்கும். அதை விட நீங்கள் படிக்கக்கூடிய விஷயங்கள் உங்களுக்கு நல்லா வந்து எக்ஸாமில் வந்து நல்லா ஈஸியாக இருக்கும். ஸோ கல்வியில் வந்து சிறந்து விளங்குவீங்க. அரசியல் துறையில் இருக்கக்கூடிய உங்களுக்கு கூட வெற்றி கிடைக்கும். இப்போ வேறு எலெக்ஷன் வேறு நடக்க போகுது. ஸோ இந்த டைமில் கிரகணம் உங்களுக்கு சாதகமாக தான் இருக்கும். ஸோ ரிஷபராசிக்காரங்க அரசியல் வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றத்தை பார்க்க போகிறீங்க. ஸோ ரிஷபராசிக்காரங்களுக்கு இந்த மாதிரியான அதிர்ஷ்டம் இந்த கிரகணத்தினால கிடைக்கும் என்று உங்களுக்கான அதிர்ஷ்ட பலனானது குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ அடுத்ததாக மூன்றாவதாக எந்த ராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மகர ராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்டம் என்று சொல்லப்பட்டிருக்கு. மகர ராசிக்காரங்களுக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நிகழக்கூடிய இந்த சூரிய கிரகணமானது உங்களுக்கு பல வகையில் நல்ல பலன்களை கொடுக்க போகுது. நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு நல்ல பலன்கள் நிறைய பார்க்க போகிறீங்க. அதை விட நல்ல செய்தி உங்களை தேடி வரும். தேடி வரக்கூடிய நல்ல செய்தி உங்களோட மனதை வந்து மகிழ செய்யும், குளிர செய்யும். வேலை செய்யக்கூடிய இடத்துல கூட உயர் அலுவலர்களால் மகிழ்ச்சி கிடைக்கும். வேலை செய்யக்கூடிய இடத்துல இனிமே தான் உங்களுடைய பிரச்சனை எல்லாமே சால்வ் ஆகும். பணிக்குரிய இடத்துல உங்களுக்கான பிரச்சனை சால்வாகி உங்களுக்கு கிடைக்க வேண்டிய பதவி உயர்வு, சம்பள உயர்வு இதெல்லாம் கிடைக்கும். அதுவும் தடையே இல்லாமல் கிடைக்கும். திட்டமிட்ட வேலைகள் எது நீங்கள் செய்தாலும் அனைத்தும் உங்களுக்கு சாதகமாக முடிவடையும். அதனால் பிளான் பண்ணி எந்த ஒரு செயலும் செய்யுங்க. நல்ல பலன்கள் உங்களுக்கு நிறைய கிடைக்கும். பணவரவில் கூட எந்த குறையும் இருக்காது. இந்த மாதிரி பணவரவு ஃபுல்லாக இருக்கும்போது சேமிப்பு பண்ணுங்கள். சேமிப்பு இப்போ நீங்கள் பண்ணும்போது அதிகமாகவும் செய்யும். அட் the same time ஃப்யூச்சருக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். அதனால் சேமிப்பு வந்து அதிகம் பண்ணுங்கள். கூட்டு தொழிலில் கூட நீங்கள் செய்யக்கூடிய தொழில் முயற்சிகள் உங்களுக்கு சாதகமாக முடிவடையும். கூட்டு தொழில் எது வரைக்கும் செய்யணுங்கிற ஐடியா இல்லைன்னா இனி நீங்கள் கூட்டு தொழில் செய்யலாம். கூட்டு தொழில் செய்கிறதுனால எந்த தடையும் உங்களுக்கு வராது. ஸோ கூட்டு தொழில் உங்களுக்கு அமோகமான பலனை வந்து கொடுக்கும். ஆகும் மொத்தம் உங்கள் ராசிக்கு இந்த கிரகணத்தினால இந்த மாதிரியான மாற்றங்கள் உண்டாகும். ஸோ இந்த வீடியோவில் கிரகணம் நடக்கிறதுனால எந்த மூன்று ராசிக்காரங்களுக்கு பெருமளவு மாற்றம் ஏற்படும் அப்படிங்கிறத பார்த்தோம். ஸோ பார்த்த இந்த தாள்களை அந்தந்த ராசிக்காரங்க உங்கள் ராசிகளுக்கு தெரிஞ்சிருந்தீங்கன்னா அக்கோர்ஸ் கண்டிப்பாக ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் நான் நம்புகிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா இந்த தாள்களுக்கேற்ப இனி வரக்கூடிய நாட்கள் செயல்படுங்க. இந்த வீடியோவை நீங்கள் இப்போ பார்த்து முடித்த உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் நடக்கக்கூடிய இந்த கிரகணத்தினால என்ன மாதிரியான விளைவுகள் வந்து ஏற்படும் அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு இந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலனடையட்டும். கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து பயனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணலனா பண்ணி ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற அப்டேட்டான மற்ற எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். சுவாரஸ்யமாக இதே போல் வேறொரு புதிய தகவல்களோடு மீண்டும் இன்னொரு ஒரு புதிய வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.